ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம். சூரிய தேவர் தவறு செய்து தன் ஒளியை இழந்த கதையை இப்போ தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல சிவபெருமானை விட அதிக சக்தி படைத்தவனாக தானே இருக்கணும்னு அவர் அவமதிக்கும்படி தக்கன் ஒரு வேள்வி செஞ்சான். சிவபெருமானை முன்னிறுத்தி உலக நன்மைக்காக செய்யப்படாத அந்த வேள்விக்கு தேவர்கள் பெயர் புகழுக்கு ஆசைப்பட்டு அவர்களை உள்நின்று இயக்கக்கூடிய சிவபெருமானையும் மறந்துட்டு அந்த வேள்விக்கு போனாங்க. அவனுடைய உபசரிப்பையும் ஏற்று மகிழ்ந்தாங்க. சிவபெருமான அவமதிச்சு சுயநலனுக்காக வேள்வி செய்யறது தவறு அப்படிங்கிறத எடுத்து கூற தக்கனோட மகளும் பார்வதி தேவியுமான சதி தேவி அந்த வேள்விக்கு போனாங்க. ஆனா அவங்களையும் தக்கன் மதிக்கல. சதிதேவிக்கு கோபம் வந்து அந்த வேள்வி அக்னியிலேயே விழுந்து அவர்களோட உயிரை துறந்தாங்க. அப்போ சிவபெருமான் அகோர வீரபத்திரரா தோன்றி தக்கனோட தலையை துண்டிச்சு அவருக்கு ஆட்டு தலைய வழங்கினாரு. தக்கனோட வேள்விக்கு போன தேவர்களை எல்லாரையுமே விரட்டி அடித்தாரு. இதுல சூரிய தேவர் அவருடைய ஒளியை இழந்துட்டாரு. தான் செஞ்சது தவறு அப்படிங்கிறத உணர்ந்த சூரிய தேவர் பூமிக்கு வந்து பல தலங்கள்ல இருக்கக்கூடிய சிவபெருமான வணங்க துவங்கினாரு. பனை மரங்கள் அதிகம் இருக்கக்கூடிய நடுநாடு பகுதிக்கு சென்ற சூரிய தேவர் அங்க புறாவுக்காக தன் சதையையே கொடுத்த புறவார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சிபி சக்கரவர்த்தி பூஜை செய்த சிவலிங்கத்தை பார்த்து மனமுருகி பிரார்த்திக்க துவங்கினாரு. அதன் பிறகு உலகு அனைத்துக்கும் ஒளியூட்டும் தனது பழைய உருவத்தை பெற்றாரு. இதை நினைவுபடுத்தும் வகையா சூரிய தேவர் ஆண்டுதோறும் தனது கதிர்களை சித்திர மாதம் முதல் ஏழு நாட்கள் ஒவ்வொரு நாள் காலையிலையும் சுவாமி பனங்காட்டீஸ்வரர் மீதும் அம்பிகை புறவமை மீதையும் விழும்படி செய்துட்டு இருக்காரு. விழுப்புரம் மாவட்டம் பண்ருட்டிக்கு அருகே உள்ள இந்த தலம் இப்போ பனையபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. திருஞான சம்பந்தர் இத்தல இறைவருக்கு ஒரு தேவாரம் பாடியிருக்காரு. அதுல இருக்கக்கூடிய பத்து பாடல்களையும் பாடுபவர்கள் சிவலோகம் சேர்வர் அப்படிங்கிறது உண்மையான வாக்காக இருக்கு. இம்மை மறுமை இரண்டுக்கும் அருளும் பனங்காட்டீஸ்வரரை நாமும் பதிகம் பாடி இறைவரை போற்றி வழிபட்டு துன்பங்களிலிருந்து விடுபடலாம். இந்த பதிகத்தோட பொருளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்க. இந்த கதை உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா விருப்பம் தெரிவித்து நண்பர் மற்றும் உறவினருக்கும் பகிருங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.